அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் மூட்டை சாமிகள் என்று அழைக்கப்படக்கூடிய பழனி கணக்கன்பட்டி ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமி சுவாமிகள் ஜீவ சமாதியில நடைபெறக்கூடிய தினசரி பூஜை நேரங்களை பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். தினமும் அதிகாலை ஐம்பது ஐந்து ஐம்பது மணிக்கு கோமாதா பூஜையுடன் அன்றைய பூஜைகள் ஆரம்பமாகிறது. காலை ஆறு மணிக்கு சத்குரு பூஜை நடைபெறுகிறது. பகல் பனிரெண்டு மணிக்கு உச்சிக்கால பூஜை நடைபெறுகிறது. மாலை ஆறு மணிக்கு சாயரட்சை பூஜை நடைபெறுகிறது. மேலும் மூட்டை சுவாமிகள் மகா சமாதியாகி அமர்ந்த புனித நட்சத்திரமான புனர்பூச நட்சத்திர தினத்தன்று ஒவ்வொரு மாதத்திலும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகிறது. அமாவாசை நாட்களிலும் பௌர்ணமி நாட்களிலும் சிறப்பான பூஜைகள் பகலிலும் மற்றும் இரவு நேரங்களிலும் மிகவும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. சத்குருவின் ஜீவ சமாதியில் அமைதி காத்து மனதை ஒருமுகப்படுத்தி அவரது பூஜைகளில் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணி அன்பின் ஆன்மீகத்திற்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு வருடமும் நடைபெறக்கூடிய மகா குரு பூஜை தினம் பற்றின தகவல்களும், மேலும் அமாவாசை பௌர்ணமி நாட்கள் எப்பொழுது வருகிறது, என்னென்ன நேரங்களில் பூஜைகள் நடைபெறுது அப்படிங்கிற தகவலையும் அன்பின் ஆன்மீகத்தில் நம்ம சேனல்ல தொடர்ந்து பதிவிட்டு வருகிறோம். அவைகளையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.